அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இந்த வாரத்தில் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை முழுமையாக ஆராய்ந்து பார்க்கும்போது கன்னிராசிக்காரர்களுக்கு பெருவாரியான கிரகநிலைகள் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் மிகவும் வலுவாக ராசியின் நாதராக இருக்கக்கூடிய புதன் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் வலம் வருகிறார். அவருடன் மிகவும் வலுவாக சுக்கிரனும் இணைந்து புத சுக்கிர யோகத்தை அபரிவிதமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் ஏற்படுத்துகின்றன. இரு கிரகநிலைகளுமே லாபஸ்தானத்தில் வலம் வரும்போது அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கும். அந்த வகையில் ராசியின் உச்ச அதிபதியாகவும் அதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதன் சுக்கிரனுடன் இணைந்து வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணம் உங்களுடைய வாழ்வில் மீளவே முடியாது என்று இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதற்கான காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். மீளவே முடியாது என்று எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என்பதை உணர்ந்து கொள்ளக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாற்றத்தையும் வாய்ப்பையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே நெருக்கடிகள் அனைத்தும் தகர்த்தெறியப்படுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் லாபஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய சுக்கிரன் மற்றும் புதனின் அமைப்பால் உண்டு. இந்த தருணத்தில் கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் எவ்வளவு பெரிய சிக்கல், கடினம் என்று பல நிகழ்வுகள் இருந்தாலும் அவை அனைத்தையும் தவிடுபடியாக்கி எளிதில் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் தொழில் செய்து வருபவர்கள், வணிகர்கள், வியாபாரிகள் உங்களது கடின உழைப்பை அதிகரிப்பது மட்டுமல்லாது லாபத்தை பல மடங்கு உயர்த்தக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் லாபத்தை வலுப்படுத்தக்கூடிய கிரகநிலையான சுக்கிரன் மற்றும் புதனின் அமைப்பால் உண்டு. அறிவாற்றலை சாதுரியமாக பயன்படுத்தி மிகப்பெரிய அளவில் சிக்கல், சவால் என்று நிறைந்த பல பணிகளை இந்த தருணத்தில் எளிதாகவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கிறது. மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக சாதுரியமாக அமைய போகிறது. அது மட்டுமல்லாது காதல் திருமணம், நிச்சயிக்கப்பட்ட நல்ல வரன் கிடைத்த திருமணம் போன்ற திருமண பாக்கியமும் புத்திர பாக்கியமும் நிறைவாக கைகூடக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமாக கைகூடுகிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் என்று இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு எளிய முறையில் நல்ல தீர்வு காண்பதோடு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அடுத்தடுத்து சந்திக்கக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது நிழல் கிரகமான ராகு யோகஸ்தானமாகிய ஆறில் வீற்றிருக்கிறார். மற்றொரு நிழல் கிரகமான கேது விரயத்தில் வீற்றிருக்கிறாருங்க. நிழல் கிரகமான ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் தனியே ஆட்சி வீடும் உச்ச வீடும் கிடையாது. அந்த வகையில் பார்க்கும்போது தற்போது யோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்தில் ராகு வலம் வருவது என்பது ஆட்சி பலம் பெற்றதற்கு இணையான அற்புதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க. எனவே கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் எளிதில் உங்களை தேடி வரும். தொழில், வியாபாரம், உத்தியோகம் என பல பணிகளில் இந்த தருணத்தில் பல நுட்பமான விஷயங்களை செயல்படுத்துவதோடு மட்டுமல்லாது எளிதில் பல பணிகளை திறன்பட செய்வதால் நிலுவையில் இருக்கக்கூடிய பணிகள் கூட விரைவாக செய்து முடிப்பதோடு அதன் மூலமாக லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது என்பதை ராகு உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். ராகுவை போல் கொடுப்பார் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் மிக அபரிவிதமான நன்மையையும் முன்னேற்றத்தையும் முழுமையாக அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் யோகஸ்தானத்தில் வலம் வருகிறார். மோட்சக்காரகரான கேது விரயத்தில் இருப்பதால் சற்று ஆன்மீக சிந்தனை என்பது அதிகரிக்கும். அலைச்சல் அதிகரித்தாலும் காரிய வெற்றி நிறைவாக உண்டு. இந்த வேளையில் கேது மிக வலுவாக விரயாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்து வலம் வருகிறாருங்க. விரயாதிபதியான சூரியன் விரயஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். இது ஒரு வகையில் சாதகமான அமைப்பாகவும் வீண் விரய செலவுகளை முதலீடாகவும் நன்மை நிறைந்த விஷயங்களாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. ஆனால் அதே வேளையில் சூரியன் கேதுவுடன் இணைந்து விரயஸ்தானத்தில் இருப்பதால் உஷ்ண கிரகமான சூரியனால் அலைச்சல் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட சில சிரமங்களை சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. எனவே கன்னிராசிக்காரர்கள் இது போன்ற விஷயங்களில் மட்டும் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படுவது நல்லதாக அமையும் என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது இந்த வேளையில் ராகு யோகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது திருக்கணிதத்தின்படி சப்தமத்தில் நுழைந்திருந்தாலும் பாக்கியத்தின்படி யோகஸ்தானத்தில் சனி ஆட்சி பலம் பெற்று வலம் வருகிறாருங்க. எனவே சனியின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. ராசியின் அதிபதியான புதனை நட்பு கிரகமாக பார்க்கக்கூடிய சனி பகவான் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய அமைப்பில் வலம் வரக்கூடிய இந்த தருணம் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை உறுதியாக விளக்குவதோடு புதிய தொழில் துவங்குதல், தொழில் ரீதியான வளர்ச்சி, முன்னேற்றம் போன்றவை நிச்சயமாக கிடைக்கும். அரசு துறை, தனியார் துறை என எதில் பணியாற்றினாலும் உங்களுக்கான வளர்ச்சி துறை ரீதியாக நிறைவாக கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை சனி ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. அதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் குரு பகவான் கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தில் இறுதி நட்சத்திரத்தில் வலம் வரப் போகிறார். மிக விரைவில் அவர் உச்சம் பெற போகிறார். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல மடங்கு லாபத்தை உருவாக்கி கொள்வதோடு வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உண்டு. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு ரெண்டு, நான்கு, ஆறு ஆகிய இடங்களை பார்க்கிறாருங்க. எனவே கொடுக்கல் வாங்கலில் உள்ள சிக்கல்கள் விலகும். சுப நிகழ்வுகளில் ஏற்படக்கூடிய தடைகள் முற்றிலுமாக தகர்த்தெறியப்பட்டு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் மிகவும் விரைவாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அடுத்தடுத்து தொழில் ரீதியான ஒப்பந்தங்களும் புதிய வாய்ப்புகளும் நிறைவாக கிடைக்கக்கூடிய அற்புதமான தருணமாக நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை குரு பகவான் திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறார்.
மங்களக்காரகன் பூமிக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஜென்மத்தில் இருக்கிறாருங்க. விரைவாக வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் ஜென்மத்தில் அமர்ந்திருப்பதால் அதிரடியாகவும் தடாலடியாகவும் சில பணிகளை மேற்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. பாதியில் நின்ற வீடு கட்டும் பணிகள், பாதியில் நின்ற பல பணிகளை திறன்பட செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை ஜென்மத்தில் இருந்தாலும் செவ்வாய் ஏற்படுத்தி கொடுக்கிறார். விரைவாக பல பணிகளை அதிரடியாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலை ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே மிக சிறப்பான மாறுதல் உண்டு. செவ்வாய் ஜென்மத்தில் வீற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் உறுதியாகவே அசையும் அசையா சொத்துக்களை கன்னிராசிக்காரர்கள் தங்களுடைய பெயரில் பதிவு செய்வதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. மேலும் இந்த வேளையில் விரயஸ்தானத்தில் கேதுவும் சூரியனும் இருப்பதால் அலைச்சல் அதிகரிக்கலாம், உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் ஏற்படலாம். அதுபோன்ற விஷயங்களில் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. சந்திரனை பொறுத்த வரைக்கும் பல இடங்களில் மாறி மாறி வலம் வருகிறார். நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பை ஏற்படுத்தினாலும் கூட சந்திரனின் அமைப்பு பெரிய அளவிலான சிக்கல்களை ஏற்படுத்தாது. எனவே எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களுக்கு அதிரடியாகவும் சிறப்பாகவும் தடாலடியாகவும் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேலையை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்கள் உறுதியாகவே வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைதாமதம், நெருக்கடி சிக்கல்கள் அனைத்தும் விலகி மிக சிறப்பான வளர்ச்சி காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே வேண்டாம்.